Welcome to Suresha. Kallakurichi மாவட்டம் தென்பொன்பரப்பி கிராமத்தில் அமைய பெற்றிருக்கிற சொர்ணாம்பிகை உடனாகிய சொர்ணபுரீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் பல சிறப்பு அம்சங்களை தாங்கி நிற்குது. முதலாவதாக இந்த கோவிலுக்குள்ளே நம்ம நுழைஞ்ச உடனேயே பாண்டிய, சேர, சோழ மன்னர்கள் வணங்கிய வெவ்வேறு லிங்கங்களை நம்மளால் தரிசனம் செய்ய முடியும். இதற்கு அடுத்தபடியாக மூலவராக வீற்றிருக்கும் சொர்ணபுரீஸ்வரர் காகபுஜண்டரால் நிறுவப்பட்டது. 16 வருடங்கள் அவர் தவம் செஞ்சு தான் பெற்ற பயனை மக்களும் பெற வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. எந்த வகையான அபிஷேகம் செய்தாலும் இறைவனின் 16 முகங்கள் இந்த லிங்கத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும்படி அவர் இந்த லிங்கத்தை நிறுவியிருக்காரு. நவபாஷாணத்துக்கு ஒப்பான இந்த லிங்கத்தை தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்தோன்னா இந்த சிவன் கோவில்களுக்கே உரித்தான, அதாவது விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, ஸ்ரீதுர்கை, சண்டிகேஸ்வரர் இவங்களெல்லாம் தரிசனம் செஞ்சுட்டு அருகாமையிலே சொர்ணாம்பிகைக்கு தனியாக ஒரு சன்னதியும் அமையப்பட்டிருக்கு. அதையும் தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வரும். இந்த கோவிலின் மற்றும் ஒரு சிறப்பு காகபுஜண்டரின் ஜீவசமாதி ஆகும். குரு நிந்தனையால் 10,000 முறை மறுபிறவி சாபம் பெற்று பிறகு குருவின் கருணையாலும் மன்னிப்பாலும் சிவன் அதை 1000
பிறவிகளாக குறைத்தார்.
இவ்வுலகமே அழிந்தாலும் அழிவற்ற நிலையை பெற்ற காகபுஜண்டரின் ஜீவசமாதி இங்கு அமைய பெற்றிருப்பது தனி சிறப்பாகும். திருச்சிற்றம்பலம்.